ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆ இப்போ நீங்கள் பார்க்குற ட்ரெயின் வந்துட்டு மதுரை பெங்களூர் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ்ஸு. ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் இந்த ட்ரெயினோட ட்ரையல் ரன் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. அதுக்கடுத்து உடனே ஒரு ரெண்டு மூணு நாளில் வந்துட்டு ட்ரெயின் வந்து ஃப்ளாக் ஆஃப் பண்ண வேண்டியது. பட் வேரியஸ் ரீ ரீசன்னால் வந்துட்டு போஸ்ட்போன் பண்ணி இப்போ தேர்ட்டி ஃபஸ்ட், அதாவது நாளைக்கு வந்து இந்த ட்ரெயின் வந்து ஃப்ளாக் ஆஃப் பண்ண போகிறாங்க. அதுக்கான ஆயத்த வேலை Madurai railway station platform number ஒன்னில் வந்துட்டு நேற்று நைட்டே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த மதுரை பெங்களூர் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் வந்து மொத்தம் நானூற்றி முப்பது கிலோமீட்டரை வந்து கவர் பண்ணும். ஸோ இது ட்ராவல் பண்ணுற டியூரேஷன் பார்த்திங்கன்னா எட்டு மணி நேரம். கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ஸ் வந்துட்டு மதுரை பெங்களூர் கவர் பண்ணுறதுக்கு மினிமம் வந்து நைன் ஹவர்ஸ் எடுக்குது. இந்த ட்ரெயின் வந்து கேஆர்புரம், சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, திண்டுக்கல் இந்த ஸ்டாப்லலாம் நிற்கும். Train number two zero six seven one வந்து மதுரையில் காலைல அஞ்சே காலுக்கு கிளம்பி பெங்களூர் கண்டோன்மெண்ட் ஸ்டேஷனுக்கு ஒரு மணிக்கு சேரும். அதுபோல் ரிட்டர்னில் train number two zero six seven two வந்து பெங்களூர் கண்டோன்மெண்ட்டில் மத்தியானம் ஒன்று முப்பதுக்கு கிளம்பி மதுரைக்கு நைட்டு ஒம்போதே முக்காலுக்கு வந்து சேரும். இந்த ட்ரெயின் வந்து வாரம் ஆறு ஆறு நாள் வந்து செயல்படும். டியூஸ்டே மட்டும் இந்த ட்ரெயின் வந்து செயல்படாது. இந்த ட்ரெயினில் மொத்தம் எட்டு கோச் இருக்கும். ஸோ இதில் வந்து ஏழு வந்து சேர் காரு, ஒரு கோச் வந்து எக்ஸிக்யூட்டிவ் கிளாஸு. இந்த ட்ரெயினை வர முப்பத்தொன்னாந்தேதி, அதாவது நாளைக்கு வந்து ப்ரைம் மினிஸ்டரை வீடியோ கான்ஃபரன்சிங் மூலமாக வந்து ஃப்ளாக் ஆஃப் பண்ணுவார். அதுபோல் இந்த ட்ரெயின் வந்து எப்போ இருந்து கமர்ஷியலாக ஆப்ரேட் பண்ண போகிறாங்க, அதோட ஃபேர் ஸ்ட்ரக்சர் இது எதுவுமே வந்துட்டு ரயில்வேஸு இது வரைக்கும் வந்து வெளியிடல.